ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் நிவினும் காவேரியும் வெண்ணிலாவை பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. உள்ளே வெண்ணிலா பார்த்துக்கின்னு இருக்கும்போது டாக்டர் வந்து ஏம்மா இப்படிலாம் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, யார் உங்களை உள்ளே விட்டதுன்னு சொல்லிட்டு கத்துறாரு. இல்லைங்க, ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதான்னு பார்க்கலான்னு வந்தோன்றாங்க. பரவாயில்ல, இப்போ ஒரு அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதுன்னு சொல்கிறாரு டாக்டரு. இதை கேட்டுட்டு வந்து நிவினும் வெண்ணிலாவும் விஜய்கிட்ட இந்த விஷயத்த சொல்லி அவரை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விடுவோம், இந்த பசுபதியை சீக்கிரத்தில் பிடிச்சா தான் இது வேலைக்கு ஆகும்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா பேசிக்கின்னு இருக்கிறத சுற்றுறத பார்த்த யமுனா தப்பாக புரிஞ்சிக்கின்னு வீட்டில் சொல்ல போகிறா. நிவினும் காவேரியும் லவ் பண்ணியிருந்தாலும் அந்த ஒரு எண்ணம் துளி கூட மனசில் இல்லாமல் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டென்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் கூட பிறந்த தங்கச்சி இந்த யமுனா இவ தவறாக புரிஞ்சுக்கிறா. இதை மேலே சொல்ல போயிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்லி பெரிய பிரச்சனையாக்கி காவேரியை அடிச்சு கீழே தள்ளுற போல் நினச்சி பார்க்குறா. வேணாம் வேணாம், பெரிய பிரச்சனையாயிடும், இப்போ சொல்ல தேவையில்லன்னு சொல்லிட்டு ஒரு ரத்த பாசம் இவளை தடுத்துடுதுன்னு நினைக்கிறேன். ஒரு மூலையில் சகோதரி பாசம் இருக்குது, பரவாயில்ல. ஆனால் மேலே போனப்போ சொல்லாமையே இன்னும் மேடம் சுற்றிட்டு வீட்டுக்கு வரலையான்னு நினச்சிக்கினே இருக்கும்போது நம்ம நிவினும் காவேரியும் காரில் வந்து இறங்குறாங்க. கீழே போகிறா, நிவினை கூப்பிட்றா, என்னை வீட்டில் கூட்டிகிட்டு போய் விடுங்க, இப்போவே கூட்டிகிட்டு போய் விடுங்கன்னு நிவினும் கூட்டிகிட்டு போகிறாரு. காவேரி மேலே வரா. எல்லோரும் சந்தோஷப்படுறாங்க. இங்கே எந்த வேலையும் நடக்கலடி, நீ வந்தால் தான் புரியும்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. இங்கே பாட்டியும் வந்து காவேரியை பார்த்து இவளை பார்த்தா தாண்டி மாசமாக இருக்கிற போல் தெரியுது, இவ வயிறு தான் பெருசாக இருக்குது, இவ்வளோ மினு மினுன்னு இருக்கிறாருன்னு. உண்மையிலேயே வந்து ஒரு பொண்ணு ரொம்ப நாளைக்கு மாசமாக இருக்கிறத மறைக்க முடியாது. ஏன்னா வயிறும் காட்டி கொடுக்கும், அவன் முகமும் காட்டி கொடுக்கும். அது போல் தான் காவேரியும் பாட்டிக்கு காட்டி கொடுத்துருச்சு. பாட்டி சந்தேகம் வந்துடுது. அடுத்தது இவ கன்சீவ் விஷயம் வீட்டில் தெரிய போகுது. கூட்டி விஜய் கூட தான் அனுப்ப போகிறாங்க. அடுத்தது எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Bye bye.